ஹாய் செல்லக்குட்டீஸ், குட் மார்னிங். இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா, என் பூஜை ரூமை எப்படி ரெடி பண்ணுறேன்னு, எப்படி இருக்க பூஜை ரூம் எப்படி ஆகுது அப்படிங்கிறத நான் ஒவ்வொரு வீடியோவாக காட்டுறேன், நீங்களே பாருங்கள். நான் இதுக்காக வந்து என்னோடய கையிலையே வச்சு ஃபோட்டோ வீடியோ எடுத்தேன். அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க வீடியோ குவாலிட்டி சரியாக இல்லைன்னா. ஏன்னா வீடியோ எடுக்க யாரும் இல்லை, பாப்பாவும் வீட்டில் இல்லை. அவள் வந்த பிறகு அவள் கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணா, அதுவும் இந்த வீடியோவில் நான் காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து பூஜா ரூமில் இருக்கிற எல்லா பூ, காஞ்ச பூவெல்லாம் எடுத்துகிட்டு, அதுக்கப்புறம் விளக்குல இருக்க தேவையில்லாத திரி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஒவ்வொன்றுத்தையாக எடுத்து ஒரு பிளேட்டில் வந்து விளக்கறதுக்கு எடுத்து வச்சிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து காஞ்ச பூவெல்லாம் எடுத்து ஒரு தனியாக ஒரு கவரில் போட்டுக்குவேன். எப்பொழுதும் நான் அப்படி தான் சாமிக்கு வைக்கிற பூ எல்லாத்தையுமே தனியாக ஒரு கவரில் போட்டு எடுத்து வச்சுக்குவேன். அது வந்து கால் மீதி படாத இடத்துல தூக்கி போடணும்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து அதை தனி கவரில் ஹேண்டில் பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்து தனியாக வந்து பிளேட்டில் வந்து நம்ம விளக்க வேண்டிய பூஜை பாத்திரத்தெல்லாம் எடுத்து வச்சுட்டு, பூஜைக்கான நான் வீடியோவும் ஆல்ரெடி நான் இந்த சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். எப்படி வந்து பூஜை பாத்திரத்தை விளக்குனா பளிச்சுன்னு வரும் அப்படிங்கிற வீடியோவும் என்னுடைய சேனலில் இருக்குது, அதை பாருங்கள். பூஜை பாத்திரத்தெலாம் எடுத்து ஒவ்வொன்றா வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து பூஜை பாத்திரத்தை விளக்கி வச்சுட்டேன். பூஜை பாத்திரத்தை வந்து நான் ஈவினிங் போல் தான் விளக்க ஆரம்பித்தேன். ஒரு ஆஃப் அன் ஹவர்க்குள்ளே எல்லாத்தையும் நான் முடிச்சிட்டேன். அதுக்குள்ளே பாப்பா வந்து கிளாஸ்க்கு போயிருந்தா. அவளை கூப்பிட்டு வரத்துக்குள்ளே நம்ம எல்லாத்தையுமே விளக்கி வச்சிடணும்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா எடுத்து நான் வந்து பூஜை ரூமில் இருக்க எல்லா பொருளையும் எடுத்து தொடச்சிட்டு பொட்டு வைக்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பூஜை பொருளில் வந்து பிளேட்டில் இருக்க பச்சரிசியை வந்து ஒரு தட்டில் வச்சுருப்பேன். அதை எடுத்து ஒரு கிணத்துல போட்டு நான் வந்து மேக்ஸிமம் வந்து காக்கா எங்கள் வீட்டுக்கு அடிக்கடி வரும், அவங்களுக்கு நான் போட்டுருவேன். அதுக்கப்புறம் வந்து தேவைன்னா வந்து மாக்கோலம் போடுறதுக்கும் நான் யூஸ் பண்ணிக்குவேன். இது ரெண்டுக்கும் தான் நான் யூஸ் பண்ணுவேன். அப்படி ரொம்ப முடியாதவங்க அது கால் மீதி படாத இடத்துல போட்டுருங்க. அதை வந்து வீணாக்காதீங்க, கீழே குப்பை தொட்டியில் போடாதீங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பூஜை ரூமில் வந்து எல்லாத்தையும் எடுத்து ஒவ்வொரு இதையும் வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இதுக்கு எனக்கு மேக்ஸிமம் வந்து ஒரு ஈவினிங் வந்து நான் 5 o'clock 5:30க்கு ஆரம்பித்தேன். 7:30 போல் எனக்கு வந்து இது எல்லாமே எனக்கு ரிமூவ் பண்ணி அசம்பிள் பண்ணுறதுக்கு நேரம் ஆச்சு. ஆக்சுவலாக ரிமூவ் பண்ணுறதுக்கு தான், அதாவது பூஜை ரூமை தொடச்சி கோலம் போடுறதுக்கு, அப்புறம் ஃபோட்டோக்கெலாம் தொடச்சி பொட்டு வைக்கிறதுக்கு, இதுக்கெல்லாமே எனக்கு வந்து 5:30லேருந்து 7:30 வரையும் எனக்கு டைம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பாப்பா வந்துட்டா. பாப்பா வந்த பிறகு அவளுக்கு வந்து டிஃபன் செஞ்சு கொடுத்துட்டு திரும்ப நான் வந்து சாப்பாடு வேலையெல்லாம் முடிச்சுட்டு பூஜை வேலையை நான் ஆரம்பித்தேன். அவள் வந்த பிறகு எனக்கு அவள் சின்ன சின்ன ஹெல்ப்லாம் எனக்கு ஹெல்ப் பண்ணால். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தா. ஃபஸ்ட்டு பூஜை ரூமில் இருக்கிற விளக்கெல்லாம் எடுத்து விளக்க ஆரம்பிச்சிட்டேன். அந்த விளக்கு விளக்குறதுக்கு வந்து பாத்திரத்தெல்லாம் ரெண்டே பொருள் போதும்னு நான் சொல்லியிருப்பேன். ஒன்று வந்து லெமனு. லெமன் வந்து நான் நார்மலாக வந்து லெமன்ஸ் ரைஸ் செய்யும் போது, இல்லை ஜூஸ்லாம் பிழியும் போது, இல்லை சில பேர் வந்து லெமன் வந்து வீணாக்கிடுவாங்க. அந்த மாதிரி லெமன்லாம் ஒரு கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். அப்புறம் வந்து ஒரு சமினா பாக்கெட் வாங்கிடுவேன். இது ரெண்டுத்தையும் வச்சு தான் நான் வந்து பூஜை பொருள் விளக்குவேன். ரொம்ப நீங்கள் கஷ்டப்பட்டுலாம் பூஜை பொருள் விளக்க வேணாம். அந்த ரெண்டு பொருளை வச்சு நீங்கள் விளக்குனாலே சீக்கிரமாக பூஜை பாத்திரத்தெல்லாம் விளக்கி முடிச்சிடலாம். பூஜை பாத்திரத்தெலாம் நான் விளக்குறத காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப ஈஸியான வேலை. ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்கள் வந்து விளக்க வேணாம். நானுமே முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் விளக்குவேன். புளியெல்லாம் போட்டு விளக்குவேன். இப்போ நான் அந்த மாதிரிலாம் இல்லை, வெறும் லெமனே போதும். லெமனும் நான் சபீனாவும் போட்டு விளக்குவேன். சீக்கிரமாக நமக்கு வந்து வேலை முடிஞ்சிடும். ஃபஸ்ட்டு வந்து பிளேட்டில் இருக்க பொட்டெல்லாம் ரிமூவ் பண்ணிடணும். பொட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு அதில் வந்து தண்ணியில் வந்து வாஷ் பண்ணிவிட்டு அந்த லெமன் சொன்னால லெமனும் சபீனாவும் போட்டு விளக்க ஆரம்பித்தேன். நான் வந்து ஸ்க்ரப்பெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். அந்த லெமனோட தோல் இருக்குல்ல, அதை வச்சு தான் நான் தேய்ப்பேன். அதை தேய்ச்சாலே மேக்ஸிமம் வந்து அழுக்கு போயிடும். ரொம்ப எனக்கு ஸ்க்ரப்லாம் தேவைப்படாது. இப்போ பாருங்கள் பாத்திரம் எவ்வளோ பளபளன்னு இருக்குன்னு. நம்ம ஆக்சுவலாக நான் இது ஒரு டிப்ஸ். இன்னொன்று, விளக்குன பிறகு நம்ம அப்படியே வச்சிடக்கூடாது. உடனே வந்து ஒரு டவல் வச்சு அந்த பூஜை பாத்திரத்தெல்லாம் வந்து தொடச்சிடணும். ஈரத்தோடு இருந்துச்சுன்னா பூஜை பொருள் சீக்கிரமாகவே வந்து கலர் மாறிடும். அதனால் நான் என்ன பண்ணுவேன், ஒரு டவல் விரித்து அதில் வந்து பூஜை பொருள்லாம் வச்சு என் தண்ணி இல்லாதபடி நான் எல்லாத்தையும் தொடச்சி வச்சுக்குவேன். அப்போ தான் வந்து சீக்கிரமாக பூஜை பாத்திரம் வீணாகாமல் ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கும், பளிச்சுன்னு இருக்கும். அதுக்குன்னு தனியாக ஒரு டவல் யூஸ் பண்ணிக்கோங்க பூஜை பொருள் துடைக்கிறதுக்குன்னு. பூஜை பொருளுக்கான எல்லாத்துக்குமே தனித்தனியாக ஒரு பாத்திரம் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி டவல் யூஸ் பண்ணிக்கோங்க. பொட்டு வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு மஞ்சள் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் சந்தனம், பச்சை கற்பூரம், ஜவ்வாது இது எல்லாமே சேர்த்து பொட்டு வச்சுருக்கேன். பாருங்கள், உங்களுக்கே தெரியும் விளக்கு எந்த அளவுக்கு அழகாக இருக்குன்னு. இந்த மாதிரி அழகாக இருக்கணும்னா நான் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். பார்க்கவே பூஜை ரூம் வந்து கோவில் மாதிரி இருக்கும். எனக்கு என் பூஜை ரூம் கோவில் மாதிரி தான் இருக்கும். எனக்கு அப்படி தான் நான் ஃபீல் பண்ணுவேன் எப்போதுமே. பூஜை ரூமை எந்த அளவுக்கு அழகாக வச்சுருக்கோமோ அப்போ நமக்கும் மனசு நல்லாயிருக்கும். அன்றைக்கி அந்த பூஜை ரூம் நல்லா இல்லைனாலே நமக்கு பார்க்கும் போதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் மிக்ஸ் பண்ணுற பொருள்லாம் காட்டுறேன் பாருங்கள். மஞ்சள், அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம், சந்தனம் வந்து கொஞ்சம் எந்த அளவுக்கு மஞ்சள் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு சந்தனமும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. ஜவ்வாது கொஞ்சமாக. இது எல்லாமே சேர்க்கும் போது பூஜை பொருள் வந்து ரூமும் வந்து கொஞ்சம் மணமாக இருக்கும் சொல்லுவாங்க. நான் தண்ணி ஊற்ற மாட்டேன். அதோட வந்து ரோஸ் வாட்டர் இல்லைன்னா பன்னீர், இது ரெண்டில் ஏதாவது ஒரு வாட்டர் நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப வாசனையாக இருக்கும். அதை ஸ்மெல் பண்ண வாசனையே ரொம்ப நல்லாயிருக்கும். பூஜை ரூமே வந்து நல்லா மணமாக இருக்கும். ஸோ இந்த பொருள்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி பூஜை பொருளுக்கு வந்து பொட்டு வைங்க, பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். நான் அப்படி தான் வச்சுருக்கேன், நீங்களே பாருங்கள் எப்படி வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு. ஒவ்வொன்றும் வந்து நம்ம இந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணோம்னா அந்த அந்த ஒவ்வொரு இடமும் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அதில் இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் பூஜை ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் அது பிடிக்கும். மஞ்சள் ரொம்ப அதிகமாக போடாமல் நான் சந்தனம் கொஞ்சம் ஈக்குவலாக போடுவேன். அப்போ தான் அந்த பளிச்சுன்னு இருக்கும். அந்த மஞ்சள் வைக்கும் போது, வெறும் மஞ்சள் வைக்கும் போது கொஞ்சம் டல் அடிக்கும். சந்தனமும் சேர்க்கும் போது கொஞ்சம் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அதே மாதிரி குங்குமம் வச்ச பிறகு அந்த பிளேட்டே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். எனக்கு இதெல்லாம் செய்கிறதுக்கு ஒரு 1 hour ஆச்சு. ஏன்னா பாப்பா வந்துட்டா, பாப்பா வந்தாலே நமக்கு வேலை நடக்காது. பட் இருந்தாலும் அவளும் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணா. ஆனால் வந்துட்டா அவளுக்கு வந்து சாப்பாடெலாம் செஞ்சு கொடுக்கணும்ல, அது ஒரு வேலை இருக்குது. வந்தோடனே வந்து கொஞ்சம் நேரம் கழித்து அம்மா பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டா. சரி ஓகே, நம்ம இந்த வேலையெல்லாம் முடித்து எடுத்து வச்சுட்டு நான் வந்துடுறேன் பாப்பான்னு சொல்லிவிட்டு அவளுக்காக கொஞ்சம் வெயிட் பண்ண சொன்னேன். அதுக்கப்புறம் பூஜை பொருளுக்கான பொட்டெல்லாம் வச்சு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் நான் பாப்பா வந்து அவள் கிளாஸ்க்கு போயிருந்தா. அப்போ கூப்பிட போகும்போது அங்கே வந்து எங்கள் லைன்லேயே ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி சட்னி, தோசையும் சட்னி தான். சட்னிக்கு வதக்க ஆரம்பித்து அவளுக்கு வந்து தோசை வந்து ரெடி பண்ணி கொடுத்து சாப்பாடு கொடுத்தேன். அவகிட்ட வந்து ஃபுல்லாக சாப்பிட்டு தான் கொடுக்கணும், பிளேட் வந்து எம்டியாக இருக்கணும்னு சொல்லி தான் கொடுத்தேன். அதே போல் அவள் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு வந்து என்கிட்ட காட்டினா, அம்மா நான் சாப்பிட்டேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சாப்பாடு டிஃபன் வேலையெல்லாம் முடித்த பிறகு அவளுக்கு சாப்பாடு கொடுத்த பிறகு தாங்க அப்பா ஒரு பெரிய வேலையே முடிஞ்சிச்சின்னு தோணும். ஏன்னா குழந்தைங்க டைமுக்கு கேட்குற நேரத்துக்கு கொடுத்தா தான் சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த ஒரு பொருள் வந்து நான் மீஷோவில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது வந்து வத்தி வைக்கிற ஸ்டாண்டு. இதில் ஒரே ஒரு மைனஸ், பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. மைனஸ் என்னென்னா, நம்ம வந்து அந்த மேலே இருக்கிறத எடுக்கும் போது அந்த வத்தி தூசியெல்லாம் வந்து கீழெல்லாம் வந்து சதறுது. அதை தவிர்த்து இது வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. மேலே வந்து அந்த புகை வரும்போது ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கவே. அந்த ஒரு இது மட்டும் நீங்கள் தூசிக்கு தோட்டும் போது கீழே வந்து ஒரு கவர் வச்சு அதை கொட்டுங்க. இல்லைன்னா பூஜை ரூமில் அங்கங்கே விழுந்துடும், பார்க்கவே நல்லா இருக்காது. இது மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பூஜை ரூமை துடைக்கிறதுக்கு வந்து ஒவ்வொரு பொருளாக எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கும் வந்து தொடச்சி பொட்டெல்லாம் வைக்கணும். அதுக்கெலாம் என் பொண்ணு கூட இருந்தால் பூஜை ரூமை ஃபஸ்ட்டு என்ன துடைக்கிறதுக்கு என்ன பண்ணுவேன்னா, ஃபஸ்ட்டு குப்பையெல்லாம் எடுத்துருவேன். தண்ணியில் வந்து லைட்டாக ரோஸ் வாட்டர் போட்டுட்டு பச்சை கற்பூரம் ஜவ்வாது போட்டுட்டு துடைக்கும் போது பூஜை ரூம் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் எப்போவுமே அதை வந்து ஃபாலோ பண்ணுறேன். நீங்களும் அதை ஃபாலோ பண்ணி பாருங்கள், வாசனையாக இருக்கும். இது கலந்துட்டு அதுக்குன்னு தனியாக ஒரு துணியை வச்சு பூஜை ரூமை துடைக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த ஒரு கவர் வந்து நான் வந்து மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணி போட்டேன். நல்லா இருக்குது பார்க்க. ஆனால் எனக்கு அந்த அளவுக்கு ஒட்ட மாட்டேங்குது. ஒரு வேளை டைல்ஸில் நல்லா ஒட்டுமா என்னன்னு தெரியல.
பூஜை ரூமில் வந்து கோலம்லாம் போட்டு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் என் பொண்ணு சாப்பிட்டு முடிச்சுட்டு என்கிட்ட வந்து அம்மா நானும் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை பொருளுக்கான ஸ்டாச்சுலாம் இருக்கும்ல அதுக்கெலாம் வந்து தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வை பாப்பா அப்படின்னு. அதுக்கப்புறம் அம்மா நீ பூஜை வேலை செய்கிற, நான் உனக்கு சமைச்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு என் பொண்ணு எனக்காக தோசை சுட ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் நான் பொட்டெல்லாம் சாமி ஃபோட்டோக்கு வச்சுட்டு பிளேட்டில் வந்து அரிசி பச்சரிசியில் மஞ்சள் கலந்து பிளேட்டில் போட்டுட்டு அதில் வந்து 5 ரூபா காயின் வச்சு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அது மேலே தான் நான் எப்போதுமே காமாட்சி விளக்க வைப்பேன். எப்போதுமே இதே மாதிரி வைங்க, பார்க்க ரொம்ப நல்லது, வீட்டுக்கும் அது நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து என்னென்ன பூஜை ரூம்லலாம் வச்சுருக்கேன்னு பாருங்கள். ஒரு பிளேட்டில் வந்து காசு போட்டு அதை கண்ணாடி வச்சுருவேன். அது மூலியமாக வந்து நம்ம வீட்டில் வந்து எப்போதுமே பண கஷ்டம் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. என்னோடய பூஜை ரூமை எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணி முடிச்சிட்டேன். எனக்கு ரொம்ப ஒரு பெரிய வேலை முடிஞ்சிருச்சு. ஏன்னா நாளைக்கு செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் ஏற்றணுங்கிறனால நான் இப்போல்லாம் வந்து வியாழக்கிழமையோட திங்கக்கிழமை வந்து பூஜை ரூமை சீக்கிரமாக க்ளீன் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் என் பொண்ணு வந்து நான் சாப்பிட்ற நேரத்துக்கு அகல் விளக்கு வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு பொட்டு வச்சா. எனக்கு கொஞ்சம் நிறையாவே என் பொண்ணு ஹெல்ப் பண்ணா. அவள் இருந்தனால எனக்கு கொஞ்சம் வேலை சீக்கிரமாகவே முடிஞ்சிச்சு. அவள் வந்து மஞ்சள் குங்குமம் எப்படி வைக்கணும்னு நான் சொல்லி கொடுத்தேன். அதுக்குப்படி அவள் வந்து வச்சா. அவள் லெஃப்ட் ஹேண்டர், அதனால் லெஃப்ட் ஹேண்டில் வைக்கிறா, யாரும் தப்பாக நினைக்காதீங்க. அதுக்கப்புறம் வந்து பூஜை ரூம்லாம் ரெடி பண்ணி முடிச்சிட்டேன். என் பொண்ணு தான் இந்த வீடியோலாம் எடுத்தா. நான் வந்து எடுக்கிறேம்மா நீ போம்மா அப்படின்னு சொல்லிட்டு பூஜை ரூமை எப்படி ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து வீடியோ எடுத்து வச்சான். இதே போல் நீங்களும் ரெடி பண்ணி பூஜை ரூமை ரொம்ப அழகாக வச்சுக்கோங்க. நமக்கு பிடிச்ச ஒரு வேலையை நம்ம மனசார செய்யும் போது அது ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். நான் ரீசெண்டாக வந்து என்னுடைய மனசை வந்து பூஜையில் வந்து பூஜை ரூமை எப்படி டெக்கரேட் பண்ணுறது அப்படிங்கிறதுல நான் கவனம் செலுத்த ஆரம்பிச்சிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய் my dear செல்லக்குட்டி.